செயற்குழுவில் அப்படி இல்லை. நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் அதோட போச்சு. பொறுப்பாளர்கள் கூட்டத்துக்கு நாங்க போக முடியாது. அடுத்து மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு பொறுப்பாளர் வர முடியாது. ஆக அந்த அளவு இதை தான் அவர் சொன்னார். ஒரு வார்டு, ஒரு பூத்துல, ஒரு வார்டு இல்லை, ஒரு பூத்துல வருங்கால முதலமைச்சர் நிச்சயமா அடுத்த வருஷம் இந்த நேரம் நாம ஏதாவது நிர்வாகிகள் கூட்டம் போட்டா அந்த நேரம் chennai யில செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி மலர்ந்திருக்கும். அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும். இது காலத்தின் கட்டாயம். ஏன்னா இப்போ உள்ள அரசியல் சூழ்நிலை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இப்போ ஒரு 3 மாசமா நடைபெறுகின்ற அரசியல் மாற்றங்கள், அரசியல் நிகழ்வுகள், இன்னைக்கு இருக்கின்ற ஆளுங்கட்சியோட நிலைப்பாடு. இன்னைக்கு ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அசைக்க முடியாத சக்தி என்ற நிலைப்பாட்டோட நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது கூட அந்த எண்ணத்துல இருந்தாங்க. தேர்தலை சந்திச்சாங்க. அவர்கள் என்ன பூர்த்தியாகி 40க்கு 40 வெற்றி பெறும்னு சொல்லி வெற்றி பெற்றாங்க. ஆனா இன்றைக்கு ஒரு 4 மாதமாக நடைபெறுகின்ற சம்பவங்கள் அவருடைய உண்மை சுய ரூபத்தை, உண்மை ரூபத்தை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் காட்டுகின்ற நிகழ்வுகளாக ஒன்றன் முன் ஒன்றாக இப்பதான் ஸ்டார்டிங் கவுண்ட் டவுன் ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டாலின் சொன்னார்ல, நாங்க டெல்லியிலேருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கோம்ட்டு. நிச்சயமா 2026 தேர்தலில் தமிழ்நாட்டிலிருந்து அவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆயிடுவாங்க. இதுதான் காலத்தில் அவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு சம்பவங்கள் அப்படி நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அமைச்சர்களை சட்டசபை நடந்துட்டு இருக்கு. செவ்வாய்க்கிழமை சட்டசபை முடியுது. செவ்வாய்க்கிழமை மார்ச், இப்போ ஏப்ரல் 29 தேதி கடைசி நாள். 28ஆம் தேதி 2 அமைச்சர்கள் விளையாடுறாங்க. ஒரு சட்டசபை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் தான், அந்த ஒரு நாள் கூட அந்த 2 அமைச்சர்களை காப்பாற்ற முடியாத நிலையில இன்றைக்குள்ள முதலமைச்சர் இருக்கிறார். இதுதான் இந்த ஆட்சியோட நிலைமை. நீங்க நம்ம நல்லா இல்லை ஒண்ணு பார்க்கணும். ஏன்னா ஒரு 2 நாள் கழிச்சு சட்டசபை முடிஞ்சு முதல்வர் கூட மாத்தலாம், மாற்ற முடியாது. ஏன்னா ஒரு நாள் ஒரு திங்கட்கிழமை கோர்ட்டு கெடு வச்சிருச்சு. இங்க உள்ள அமைச்சரவைக்கு கெடு வச்சு அந்த கெடுவின் மூலமாக கட்டாயத்துக்கு ஆளாகின்ற நிலையில இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய நிலைமை அவல நிலை இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஸ்டார்டிங். 2 அமைச்சர்கள் தான் துவக்கம். இன்னும் வரிசையா பாருங்க, 2 விக்கெட்டு தான் விழுந்திருக்கு. 33 விக்கெட்ல 2 விக்கெட் விழுந்திருக்கு. அதோட இன்னும் விக்கெட் மளமளன்னு சரியும். அதோட இந்த ஆட்சி வீட்டுக்கு போகின்ற சூழ்நிலை நிச்சயமா வரும். தேர்தலை எதிர்கொள்வதற்கு பல அமைச்சர்கள் தேர்தலை நிற்க முடியாது. இப்படி சூழ்நிலை வந்துட்டு இருக்கு. இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளை கேட்பாங்க இல்ல, அவங்க கூட சேர மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப ஏன் சேர்ந்தாலும் பள்ளிக்கூடத்துல. அதான் குழப்பம். அந்த குழப்பம் மட்டும் இல்ல, அந்த குழப்பத்துல இப்ப நாங்க இப்படி இருக்கோம், இப்ப நீங்க இந்த பக்கம் உட்காந்துருக்கீங்க, நாங்க இந்த பக்கம் உட்காந்துருக்கோம் பார்த்து. இது அதே மாதிரிதான் சட்டமன்றத்துல இந்த பக்கம் ஆளுங்கட்சி உட்காந்துருக்கோம், நாங்க இப்படி எதிர்கட்சி உட்காந்துருக்கோம். எங்களை பார்த்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்ததுல முதலமைச்சர் தன்னை அறியாம பேசுறாரு. இந்த நடந்த தீர்மானத்துல ஆளுகின்ற அதிமுக தவிர, ஆளுங்கட்சி அதிமுக தவிர எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அவரை அறியாம யாராவது ஒரு முதலமைச்சர் எதிர்கட்சி பார்த்து ஆளுங்கட்சி நீங்கன்னு சொல்லுவாங்கன்னு சொன்ன வரலாறு உண்டா? ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வேதனைச்சு போய் பயத்தின் உச்சத்துல தேர்தல் பயம் ஜுரம் வந்துருச்சு. ஏன்னா இன்னும் நான் சொன்னது போல இப்பதான் அவங்க ஸ்டார்டிங்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.